Lockup death நடந்திருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க? சாத்தான்குளத்துக்கு நம்ம அவ்வளவு குரல் கொடுத்தோம், இந்த திருப்புவனத்திற்கு குரல் கொடுப்போமா?
இல்லை, Thiruppuvanam சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நேற்றே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள கருத்து ஏற்புடையதல்ல. விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஏனென்று சொன்னால், மாஜிஸ்ட்ரேட்டினுடைய விசாரணையில் அந்த இறந்து போன அஜித்குமாரனுடைய உடலில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் கொடும் காயங்கள் இருந்தது என்பதை மாஜிஸ்ட்ரேட் உறுதி செய்திருக்கிறார். அவருடைய தம்பி நவீன்குமார் அவருடைய கண் முன்னாலேயே காட்டுமிராண்டித்தனமான முறையில் காவலர்களால் தன்னுடைய அண்ணன் தாக்கப்பட்டது என்பதை அவர் நேரடி சாட்சியமாக விளக்கியிருக்கிறார்.
தமிழ்நாடு அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டது.
இத்தகைய சூழ்நிலையில் முதலமைச்சர் அவர்கள் மாரடைப்பினால் என்று சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. முதலமைச்சர் சொல்வதை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர் மாரடைப்பினால் இறந்ததாக சொல்கிறார். நாங்கள் காவல்துறையை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்க வேண்டாம். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும். என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்கள்.
சார், நேற்றைய தினம் வந்து பாமக வந்து திமுக கூட்டணிக்கு வரக்கான ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ கேட்கும்போது கூட நாங்க மறுதளிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. நீங்க திமுக கூட்டணியில பாமக வர்றத CPM எப்படி பாக்குது? நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக அணியில் தலைமையிலான அணியில் யார் இருக்க வேண்டும் யார் இருக்க வேண்டாம் என்பது அந்த கூட்டணியுடைய தலைமை கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் அது திமுக சம்பந்தப்பட்ட விஷயமே தவிர நாங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர் தான்.
கூட்டணியில நீங்க இருக்கீங்களா சார்? உங்க நிலைப்பாடு என்ன சார்? உங்க நிலைப்பாடு என்ன? உங்க நிலைப்பாடு என்ன? கூட்டணிக்கு அவங்க வர்றது, நீங்க கூட்டணியில இருக்கீங்க.
அதாங்க, யார் வந்தாலும் யார் போனாலும் அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியதும் அதை பற்றி கருத்து சொல்ல வேண்டியதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருடைய நிலையை தவிர அதில் ஒரு அங்கமாக இருக்கிற எங்களுடைய நிலைப்பாடு அல்ல.
சார், திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி இது வரைக்கும் 28 Lockup death நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ந்து ஏற்கனவே சாத்தான்குளத்துக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப பயங்கரமா குரல் கொடுத்தாரு.
பெரும்பான்மையானது வந்து
ஆனா ஆட்சிக்கு வந்த பின்னாடி 28 Lockup death நடந்திருக்கு. அது குறித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
இல்லை, 28 இல்லை 24 என்பதற்கு தான் விவரங்கள் இருக்கு. 24 என்கவுண்டர்கள், Lockup death மட்டும் இல்லை, என்கவுண்டர்கள், Lockup death, இந்த மாதிரியான விசாரணையின் போது நடைபெற்ற மரணங்கள் எல்லாம் சேர்த்து 24 என்பதுதான் இதுவரைக்கும் இருக்கிற விவரம்.
சட்டவிரோதமான மரணம்
காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர விசாரணை என்கிற பெயரில் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு கொடூரமான தாக்குதலை நடத்துவது, என்கவுண்டர்கள் செய்வது போன்ற விஷயங்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது.
இல்ல, திமுக தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பயங்கரமா இப்ப வந்து அவரோட ஆட்சியில இருக்கு.
அத்தகைய சார், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், ஏன் பதட்டப்படுறீங்க? எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க. மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுன்றதானே கேட்க விரும்புறீங்க. அப்புறம் ஏன் நீங்க போட்டு பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் சொல்றேன்ல, 24 என்கவுண்டர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள், விசாரணையின் போது மரணங்கள் என்பது 24 இதுவரை நடந்திருப்பதாக அரசாங்கத்தினுடைய விவரங்களை தெரிவிக்கிறது. காவல்துறையினர் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டுமே தவிர சட்டத்துக்கு அப்பாற்பட்டு விசாரணை என்கிற பெயரில் இந்த மாதிரியான கொடூரமான தாக்குதல் நடத்துவது, என்கவுண்டர்கள் செய்வது என்பதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. அதற்கு காரணமான காவல்துறையினர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லிக்கொண்டே இது போன்ற சம்பவங்கள் நடப்பது என்பது காவல்துறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆகவே காவல்துறையினுடைய இத்தகைய அணுகுமுறை என்பது மாற்றப்பட வேண்டும். மாறுவதற்கு உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும். இத்தகைய கொலைகளுக்கு காரணமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
காவல்துறை முதல்வரோட
சார், நேற்று
தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லிட்டு
கட்டுப்பாட்டுல தானே இருக்கு சார். காவல்துறை வந்து முதல்வரோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு சார். ஆனா அவர் வந்து இது குறித்து எந்த விதமான இது வரைக்கும் 24 சொல்றீங்க நீங்க, ஆனா இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காததை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, பலர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் தான் காவல்துறைக்குன்றது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் சார். அது ஏதோ புதுசாக சொல்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல அதைத்தான் அப்படி இருந்தும் கூட.
இதன் மீது பல காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயத்தை எடுக்கணும் தானே சொல்றேன். நான் ஏதோ மழுப்பி பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க நீங்க. மழுப்பலாவே சொல்ல சார், இதெல்லாம் மனித உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. காவல்துறை அத்துமீறி நடந்து கொள்கிறது. அதுல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சமரசம் செய்து கொள்ளாது. அப்புறம் ஏன் போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நேற்று முன்தினம்
ரைட்.
தமிழகத்துல
பாஜக ஆட்சி
வந்து
தேசிய
செய்யும்.
வியாசர்பாடி பணிமனையில் சிஐடியோட கொடிக்கம்பம் பலகையெல்லாம் அகற்றியிருக்காங்க மாநகராட்சி சார்பில்.
ஜனநாயக கூட்டணி
ஸோ அதுக்கு அவங்க கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி.
இல்ல, பொது இடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி கொடிக்கம்பங்கள், அமைப்புகளுடைய கொடிக்கம்பங்களை அகற்றக்கூடாது என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் ஏற்கனவே தனி நீதிபதி வழங்கிய தீர்ப்பு தவறானது, இயற்கை நீதிக்கு புறம்பானது. கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றுகிற போது கட்சிகளுடைய அபிப்பிராயத்தை கேட்காமல் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கியது தவறு என்று தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறையினர், நகராட்சி மாநகராட்சி அதிகாரிகள் தீர்ப்பு வந்தது ஏதோ இவர்களுக்கே தெரியாததை போல இப்படி போய் கொடிக்கம்பங்களை அப்புறப்படுத்துகிற நடவடிக்கை ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இன்னும் சொல்ல போனால் 2 நீதிபதிகளுக்கு பதிலாக ஒரு விரிவடைந்த பெஞ்சுக்கு இந்த வழக்கை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று உத்தரவிலே நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை ஏற்று நடப்பதுதான் அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நல்லது. அதுதான் அழகு. நீதிபதிகள் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், கொடிமரத்தை எடுத்த தீர்வோம் என்று அதிகாரிகள் நடந்து கொள்வது தேவையற்ற மோதலுக்கு வழிவகுக்கும்.
சார், 2026ல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைக்கணும்னு அமித்ஷா சொல்றாரு. அது சாத்தியம் நினைக்கிறேன்.
சார், இந்த மலைவாழ் மக்கள் பிரச்சனை இது பண்ணுங்க சார். அதெல்லாம் 100 தூரம் சொல்லிட்டு போங்க.